அனைவருக்கும் வணக்கம். Your astrology.co.in உங்களை அன்புடன் வரவேற்கிறது. போற்றி ஓம் நம சிவாயம். இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து பரணி நட்சத்திரத்தை பற்றி. பரணி நட்சத்திரத்துனா முழுமையாக ஞாபகத்துக்கு வர்றது மேஷ ராசி. இந்த பரணி நட்சத்திரத்தின் அதிபதி யாருன்னு பார்த்தா சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தோம்னா, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையை கூட்டக்கூடிய நாளாக அமைய உள்ளது. அதாவது பரணி நட்சத்திரத்தில் அம்பாளை வழிபடுவது கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கும். அதே போல் வந்து இந்த மனைவி சொல்கிறதையே கேட்காம கணவர் இருப்பாங்கள்ல, அதாவது எதை சொன்னாலும் கேட்குறதில்ல, அவராக ஒரு இஷ்டத்துக்கு செய்வார், பணம் செலவு பண்ணார், சம்பாதிப்பார், இல்லை சம்பாதிக்க மாட்டார், வேலைக்கு போவார், வேலைக்கு போக மாட்டார், இல்லை குடிப்பார், தேவையில்லாத நேரங்களில் வருவார். அதே போல் வந்து சந்தேகப்படுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு ஊழலாக இருக்கலாம், பிரச்சனைகளாக இருக்கும், பெரிய லெவலுக்கு இது பிரச்சனையாகி பிரிஞ்சிருக்கலாம். இவங்க எல்லா பேருமே உங்களுக்கு இது பெரிய வரப்பிரசாதமான நாள் பரணி நட்சத்திரம். இன்று போய் அம்பாளை வழிபட, எந்த அம்பாளை, மீனாட்சி அம்மன் வழிபடலாம், காமாட்சி அம்மன் வழிபடலாம், எல்லா அம்பாளையும் வழிபடலாம். ஸ்பெசிஃபிக்காக காமாட்சி அம்மனை வழிபடுவது மிகவும் சிறந்தது. கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா உங்கள் வீட்டிலேயே விளக்கேற்றி வைத்து, நெய் விளக்கு ஏற்றி வைத்து அம்பாளை நினைத்து உருக வேண்டுங்க. உங்கள் கணவர் நீங்கள் சொல்வதை கேட்பார். பரணி நட்சத்திரத்தை அன்று காலை 6 to 7 வந்து இந்த மாதிரி செய்து வந்தீங்கன்னா உங்களுக்கு விமோச்சனம் கிடைக்கும். உங்கள் கணவர் நீங்கள் சொல்வதை கேட்பார். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கோவில், அதாவது காஞ்சிபுரத்தில் இருக்க காமாட்சி அம்மன் கோயிலுக்கு இன்று செல்வது மிகவும் நல்லது. இன்று போய் காமாட்சி அம்மனுக்கு போய் உங்கள் பேர்லேயோ உங்கள் கணவர் பேருக்கும் அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். அதுபோக வந்து அங்கே ஒரு நெய் விளக்கு ஏற்றுங்கள். இது மாதிரி செய்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு, அதாவது பரணி நட்சத்திரத்தை அன்னைக்கு மட்டும் செஞ்சால் போதும், மற்ற எல்லா நாளும் செய்யணும்னு அவசியம் இல்லை. பரணி நட்சத்திரம் அன்னைக்கு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கணவர் நீங்கள் சொல்வதை கண்டிப்பாக கேட்பார், வசியமாக இருப்பார், பிரச்சனை இல்லாமல் இருக்கும், குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும். உங்கள் குடும்பம் ஒற்றுமையுடன் வாழ வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.